வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் பொங்கல் வரப்போகுது. பொங்கலுக்கு அப்புறம் எக்கச்சக்கமான நிறுவனங்கள்ல ஓப்பனிங் இருக்கு. இன்னையிலிருந்தே இருக்கு. பொங்கலுக்கு அப்புறம் ஜாயின் பண்ற மாதிரி எத்தனை கம்பெனியில் இருக்குது, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, என்னென்ன ஏரியாவில் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் எத்தனை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. உடனே நம்ம நம்பர் 9629222277 கூப்பிடுங்க. கம்பெனி நம்பர் வாங்கிட்டு உடனே ஜாயின் பண்ணிடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பொங்கலுக்கு அப்புறம் குவியும் வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னா 294 நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. 294 நிறுவனங்கள் இருக்கு. 9629222277 கூப்பிட்டீங்கன்னா போதும். ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டியிருந்தீங்கன்னா 6 மாதத்துக்கு இலவசமாக கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரொம்ப எச்சலாம் இல்லை, வெறும் 150 தான். ஒரு நாளைக்கு 500லேருந்து 600 பேர் கூப்பிடுறாங்க. ப்ராப்பராக இன்டர்வியூ போகிறவங்களுக்கு நம்ம 100% சர்வீஸ் கொடுக்குறதுக்கு தான் வெறும் 150 சர்வீஸ் சார்ஜ் வச்சிருக்கு. வாங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரன்ஷி கிளாத்திங்னு சொல்லி புது கம்பெனி, மிகப்பெரிய யூனிட்டு, 200 சீட் யூனிட்டு புதுசாக போட்டிருக்காங்க. நிறைய பேர் புது கம்பெனியில் சீனியர் லெவலில் ஜாயின் பண்ணணும்னு நிறைய கேட்டிருந்தீங்க. ஹெச்ஆர் வேகன்சி இருக்கு. கூலிவாலை நாள் ரோட்டில் 35,000 39,000 சம்பளம். இந்த நிறுவனத்தில் ஹெச்ஆர் மட்டும் இல்லை, அடுத்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேகன்சி இருக்கு. 35,000 39,000 சம்பளம் கொடுப்பாங்க. லைன் QC இருக்கு, 21,000 25,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஃபினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு, 23,000 27,000 சம்பளம் கொடுப்பாங்க. இதெல்லாம் பிரன்ஷி கிளாத்திங், கூலிவாலை நாள் ரோடு, ஊத்துக்குளி ரோட்டில் இருக்கு. அடுத்து பாருங்க, சாந்தா ஸ்பின்னிங் மில். இந்த நிறுவனத்துல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. வீட்டு வேலை 16,000 20,000. சமையல் அசிஸ்டன்ட் மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கு இந்த நிறுவனத்துல. தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஹாஸ்பிட்டல்ல ஹவுஸ் கீப்பிங் வந்தா சொல்லுங்க அப்படின்னு. இதோ வந்தாச்சு பாருங்க. திருப்பூர் பல்லர் ரோட்ல மிகப்பெரிய நிறுவனம் OMS hospital. இந்த நிறுவனத்துல பல்லர் ரோடு வீரவாண்டி பிரிவுல தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளத்துல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. இதுல 6 பேத்துக்கு மேல வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கே ஜாயின் பண்ணிக்கலாம். தங்குற இடத்தோட இருக்கு. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் தீபாவளிக்கு அப்புறம் வேலை வாய்ப்பெல்லாம் குறைஞ்சி பொங்கலுக்கு மிக பிரம்மாண்டமா அதிகரிச்சுட்டு இருக்கிற வேலை வாய்ப்பு தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் சமையல் வேலைக்கு பல்லடத்துல தங்குற இடத்தோட 18,000 22,000 சம்பளம். அடுத்து சியான் ஃபேஷன் தோட்ட வேலைக்கு ராயபுரம் 25,000 29,000 சம்பளம். நிறைய பேர் தோட்டத்தை இண்டிவிஜுவலா பாத்துக்கிற மாதிரி தோட்ட வேலை கேட்டிருந்தீங்க. நல்ல சம்பளத்துல தங்குற இடத்தோட இதோ வந்தாச்சு பாருங்க, 25,000 29,000 சம்பளம். அடுத்து சியான் ஃபேஷன்லயே சமையல் வேலையும் இருக்கு, 18,000 22,000 சம்பளம். இது ராயபுரத்துல இருக்கு தங்குற இடத்தோட. அடுத்து கோயம்புத்தூர்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க்கு தங்குற இடத்தோட 15,000 19,000 சம்பளம் கோயம்புத்தூர்ல. அடுத்து கோயம்புத்தூர்ல வீட்டு வேலை ஜெயந்தி ஹோம்கர் நிறுவனத்துல 15,000 19,000 சம்பளம். திருப்பூர் கோயம்புத்தூர்னு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு நிறைய சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலைன்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோடு இருக்கு. திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம ஸ்டாஃப் லெவல்ல என்னென்ன கேட்டகரியில் இருக்குதுன்னு நம்ம பார்த்துருவோம். இன்னைக்கு டேட்ல நான் சொன்ன உங்களுக்கு 294 நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அது எந்தெந்த கேட்டகரியில என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ மொத்தமா 294 நிறுவனங்கள்ல இன்னைக்கு டேட்ல வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது என்னென்ன கேட்டகரி அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வருது பாருங்க. ஃப்ரெஷருக்கு மட்டும் 26 கம்பெனியில் இருக்கு. 10th 12th முடிச்ச ஃப்ரெஷருக்கு 26 கம்பெனியில் இருக்கு. அடுத்து நிறைய பேர் நீங்க ஹெல்ப்பரா இருப்பீங்க. எனக்கு தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு வேணுங்கன்னு தமிழ்நாடு முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு 26 கம்பெனியில ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. டேட்டா என்ட்ரி மேல் ஃபீமேல்ல 26 கம்பெனி இருக்கு. மேலுக்கு 13 கம்பெனி, ஃபீமேலுக்கு 13 கம்பெனி இருக்கு. அடுத்து ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் 13 கம்பெனி, ஃபீமேல் 13 கம்பெனி இருக்கு. இதுல நிறைய நிறுவனங்கள் தங்குற இடத்தோட இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கு, திருப்பூர்ல இருக்கு. அடுத்து குவாலிட்டி கண்ட்ரோலர் திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்ட்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் 28,000 வரைக்கும் சம்பளத்துல 11 கம்பெனியில இருக்கு. வீட்டு வேலை 16,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல 20,000 வரைக்கும் கொடுப்பாங்க. ஸ்டார்டிங் 16,000 11 கம்பெனியில இருக்கு. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 25,000 வரைக்கும் சம்பளத்துல 10 கம்பெனியில இருக்கு. மெர்ச்சன்டைசர் 25 கம்பெனியில் இருக்கு. மெர்ச்சன்டைசருக்கு 35,000 வரைக்கும் சம்பளத்துல 10 கம்பெனியில இருக்கு. அடுத்து அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கு, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் இருக்கு, டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு 38,000 வரைக்கும் சம்பளம் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு. அஸ்தரை ஸ்டோர் இன்சார்ஜ், டெலிவரி பாய்ஸ் இருக்கு, சேல்ஸ் மேன் இருக்கு, பினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு, டிரைவர் பேட்ச் இருக்கு, சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு 45,000 வரைக்கும் சம்பளத்துல சீனியர் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு. ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு, driver LMV, driver heavy, driver ஹெவிக்கெல்லாம் 28,000 வரைக்கும் சம்பளத்துல தங்குற இடத்தோட டிரைவர் ஹெவி வேலை வாய்ப்பு இருக்கு. எல்எம்விக்கு 4 நிறுவனத்தில் இருக்குது, ஹெவிக்கு 4, பேட்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 நிறுவனங்களுக்கு மேல இருக்கு.
ரிசப்ஷனிஸ்ட்டு, சமையல் வேலை, ஓவர்லாக், பேட்லாக், டெய்லர் வேலை வாய்ப்பு, fresher female, line QC, security இருக்குது, ஹெச்ஆர் மேனேஜர் இருக்குது, சாம்பிள் இன்சார்ஜ் இருக்குது, பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப் இருக்குது. இவ்வளோ வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்காமையா போகும்? இது நான் சொன்னதில் நிறைய வேலை வாய்ப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அடுத்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு, செக்கர் இருக்கு, எம்ப்ராய்டரி ஹெல்ப்பர் இருக்கு, எல்லாம் தங்குற இடத்தோட, தோட்ட வேலை இருக்கு, e commerce executive, embroidery operator, sales girl, service engineer, part time accountant, knitting foreman, cutting incharge, large section incharge, inward outward executive, production assistant, இத்தனை கேட்டகரியில வேலை வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதும் எந்த யூடியூப் சேனல் வருதுன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம ஜிவிஎஸோட யூடியூப் சேனல்ல தான் வரும். அதனால ஜிவிஎஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்து லைன் சூப்பர்வைசர் இருக்கு, குடோன் இன்சார்ஜ் இருக்கு, டெலிகாலர் மேல் ஃபீமேல் இருக்கு, பேட்டர்ன் மாஸ்டர் இருக்கு, ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு, ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் இருக்கு, எலக்ட்ரீஷியன் இருக்கு, மெயில் கம்யூனிகேஷனு, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேல்னு 294 நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இப்போ ஜிவிஎஸோட நம்பர் 9629222277 கூப்பிடுங்க. அதுக்கு எக்கச்சக்கமான நம்பர் வந்துட்டு இருக்கும். ஒருவேளை அந்த நம்பர் மிஸ்டு கால் ஆயிடுச்சுன்னா 9080829694, இல்லைன்னா 9629529125, இல்லைன்னா 8220000958. இந்த மூணு நம்பர்ல இருந்து உங்களுக்கு திரும்ப கால் வரும். இதுதான் சீனியர் ஹெச்ஆரோட நம்பர். ஜிவிஎஸ்ல 10 ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை இன்னைக்கே உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.